வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி guessing வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி guessing வேணும்னா கேரளா லாட்ரி guessing சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்ரிக்கான guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்ரிக்கான guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை guessing பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க Subscribe பண்ணி வச்சுக்கணுமா, அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு மூணு. இந்த எட்டு ஆறு மூணுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. மூணாம் நம்பர் அதே போர்டில் கிடச்சதுனால நம்மளுக்கு அது வந்து நம்ம எதுலையும் சேர்த்து கொடுக்கல. ஆறாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, அதனால் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிடுச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா எட்டு மூணையும் பிரித்து தான் கொடுத்துருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் மூணு எட்டு அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டு ஆல் போர்டுமே இன்றைக்கி ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கும்பா. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிறதுல நம்மளுக்கு ஆல் போர்டு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. எட்டு மூணு நாலு ஆறு மணிக்கு ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மட்டும்தான் பாஸ் ஆகிருக்கு. பி போர்டில் மூணாம் நம்பர் மட்டும் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டு ஃபெயில் ஆயிடுச்சு இன்றைக்கி. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எட்டு மணி எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணு ஆறு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஒம்பதாம் நம்பர் கிடச்சிருக்கு, போர்டு விசா சேஞ்ச் ஆகிருந்திருக்கு. இதில் நம்மளுக்கு மூணாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. ஒம்பது ஆறு அப்படின்றத நம்ம சேர்த்து கொடுக்காம விட்டுட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஆறு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸில் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா இதில் மிஸ் ஆயிடுச்சுன்பா. ஆல் போர்டில் ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளே வந்திருந்தது அப்படின்னா நம்மளுக்கு ஏழு ஒன்று ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று உள்ளே வந்திருந்தது அப்படின்னா மூணாம் நம்பருக்கு பதிலாக நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றிக்கும் கிடச்சிருக்கும். ஆல் போர்டும் பாஸ் ஆகிருக்கும், நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, அடுத்து பாருங்கள் நாளைக்கு மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு மணிக்கான டிஎல்ஆர்டிக்கான guessing நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஜீரோ, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு அஞ்சு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதை பாருங்கள், ஏழு எட்டு ஏழு அஞ்சு ஜீரோ எட்டு ஜீரோ அஞ்சு எட்டு ரெண்டு அஞ்சு ரெண்டு. பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு ரெண்டு ஏழு எட்டு மூணு ஏழு அஞ்சு ரெண்டு ஏழு அஞ்சு மூணு ஜீரோ எட்டு ரெண்டு ஜீரோ அஞ்சு மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு அஞ்சு எட்டு அஞ்சுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு நாலு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஆறு. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஒம்பது ஏழு ஒம்பது நாலு ஏழு ஜீரோ ஏழு ஆறு நாலு ஜீரோ நாலு ஆறு. பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஏழு ஜீரோ ஒம்பது ஏழு ஆறு ஒம்பது நாலு ஜீரோ ஒம்பது நாலு ஆறு ரெண்டு ஏழு ஜீரோ ரெண்டு நாலு ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு நாலு ஏழு நாலுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. எட்டு மணிக்கான guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. எட்டு மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஜீரோ, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ஒம்பது. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் எட்டு ஏழு எட்டு ஒம்பது ஜீரோ ஏழு ஜீரோ ஒம்பது எட்டு மூணு ஜீரோ மூணு. பாக்ஸ் நம்பர் guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்று ஏழு எட்டு ஒன்று ஒம்பது எட்டு மூணு ஏழு எட்டு மூணு ஒம்பது ஜீரோ ஒன்று ஏழு ஜீரோ மூணு ஒம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஜீரோ எட்டு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம guessing எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம்.
நாளைக்கு மூணு ஷோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ஜீரோ ஜீரோ அஞ்சு அஞ்சு நாலு நாலு அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு எந்த ஷோவில் டபுள்ஸில் வருதுன்னு தோணுதோ இந்த செட்டில் உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்ட்ராங்காக இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. என்னோடய guessing guessing மட்டும் பாருங்கள் நண்பா, கன்ஃபார்ம் நம்பராக பார்க்காதீங்க. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.